சொல்லிட்டு DEVIL DEVIL DRAGON. இப்போ நம்ம என்ன சமைச்சு போகிறோம்னா கொத்தமல்லி சட்னி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்வதுன்னு. இப்போ எண்ணெய் இப்போ சட்டி காஞ்சி வச்சு எண்ணெய் ஊற்றிச்சோங்க. எண்ணெய் ஊற்றி இப்போ நம்ம சடுது போட போகிறோம். அது பேர் சடுதி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஜீரகம். இப்போ நம்ம என்ன போட போகிறோம், வரமிளகா தேவையான அளவு, தல் கடலப்பருப்பு தேவையான அளவு. இப்போ போட்டு நல்லா வணக்கி எடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம இஞ்சி இஞ்சி பூண்டு தேவையான அளவு வந்து அப்படியே போட்டுருங்க.
நான் நூடுல்ஸ் பண்ண
ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறுங்க. பொன்னிறமாக வ வருந்துருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். தேவையான அளவு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா வணங்க.
நல்லா வெங்காயம் வணங்க வரைக்கும் நல்லா வணக்கி எடுங்க. வெங்காயம் வணஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
தக்காளி
இப்போ வந்து நம்ம தக்காளி போட போகிறோம்.
தக்காளி
தேவையான அளவு தக்காளி தக்காளி போட்டுட்டு இப்போ வறுத்து எடுத்துக்கோங்க.
இது மரக்கட்டை இருக்குது, இருபது இரண்டு இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கு
மஞ்சத்தூள் தேவையான அளவு,
கம்முட்டு காலையில நான் சைக்கிள் எடுத்துக்கிறேன். போற போறோம்.
கல்லுப்பு தேவையான அளவு, இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வச்சுக்கலாம்.
கொத்தமல்லியை கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதிலேயே போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணங்கிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணங்கிட்டோம்.
தேவையான அளவு புளி.
புளி தேவையான அளவு. அஞ்சு நிமிஷம் வணஞ்சதுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணி நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ அது வரைக்கும் நல்லா வணக்குங்க.
நல்லா வணக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவைன்னா நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் தேங்காய் போட மாட்டோம்.
நெஞ்சில் தேங்காய் நாங்கள் போட மாட்டோம். தேங்காய் போட்டால் அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ச சட்னிக்கு வணஞ்சிருக்கி. இப்போ நம்ம எடுத்து ஆற வச்சு அரைக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபேன் காற்றுல ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு இது நம்ம எண்ணெய் வச்சு தாளிக்கிற கரண்டியில் இப்போ எண்ணெயை ஊற்றுறோம்.
தாளிக்கலாம்.
எண்ணெய் சாஞ்ச உடனே சடுத்து போடணும். சடுத்து இப்போ போடலாம். இப்போ அது நல்லா சாஞ்ச உடனே நம்மளோட கருவேப்பிலையை எடுத்து போடணும். சடுத்து நல்லா பொரியணும். இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ அப்படியே எடுத்து நம்ம அரைச்சி வச்ச சட்னியில் அதை போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, அவ்வளோதான், நம்ம கொத்தமல்லி சட்னி ரெடி. அதை நல்லா கிளறி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்ம சட்னி ரெடி. கொத்தமல்லி சட்னி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம தோசையில் ச தொட்டு சாப்பிட்லாம்.